வந்தேன். என்னுடைய ரட்சிப்பை பார்க்கும்பொழுது நான் பதினேழு வயசுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன். நான் ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது பதினேழு வயசுல ஒரு டீனேஜ் வயசு தான் எனக்கு. அந்த வயசுல பார்க்கும்போது அதாவது எல்லா பசங்களுக்கும் அந்த வாலிப பசங்க அந்த வாலிப வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, அதாவது டீனேஜ் வயசுல என்னென்ன பழக்கம் இருக்குமோ எல்லா பழக்கமும் எனக்கு இருந்தது. ஆனா வந்து இப்போ எதுவும் கிடையாது. ஆனா நான் என்ன பழக்கம் இருந்துச்சுன்னு என்னோட ஒய்ஃபு கூட எனக்கு தெரியாது தெரியாது. ஆனா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பதினேழு வயசுல நான் நைன்த்து படிக்கும்போது கூட எனக்கு ஒரு சில பழக்கமும் இருக்கும். அதுக்கு முன்னாடியாவது இருந்தது ஒரு சில பழக்கங்கள்லாம் எனக்கு இருக்கு. அப்படி இருந்தது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் நான் இருந்தேன். நான் பார்க்கும்பொழுது ஆஹ் இந்து குடும்பத்திலேருந்து வந்தாலும் அந்த ஃபேமிலியை பார்க்கும்பொழுது கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான் என்னுடைய குடும்பம். அதே மாதிரி இந்து ஃபேமிலியில வரும்போது அந்த சடங்காச்சாரம், அந்த பக்தி வைராக்கியம் இருக்கும்ல, அந்த பக்தி வைராக்கியம் எனக்குள்ள அதிகமாக தான் இருந்தது. அதாவது பாவ பழக்கம் இருந்தாலும் அந்த பக்தி வைராக்கியம் எனக்கு அதிகமாக தான் இருக்கும். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் திருவண்ணாமலையில தான் படிச்சுட்டு இருந்தேன். திருவண்ணாமலைன்னு வரும்போது அது விக்ரம் நிறைந்த ஒரு பகுதி தான். எங்க பெரியம்மாவுடைய பேக்ரவுண்ட் எல்லாமே இந்து ஃபேமிலி தான். அந்த டைம்ல நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் அங்கே படிக்கும்போது ஆஹ் அவங்க வீட்டில் தான் தங்கிட்டு இருப்பேன். திங்கக்கிழமைனா கரெக்டாக திங்கக்கிழமைனாக்கா காளிகாம்பா கோயிலுக்கு போகிறதும், வியாழக்கிழமைனாக்கா தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போகிறதும், இதுதான் என்னுடைய வாழ்க்கை. ரொட்டீனாக வாரம் வாரம் கரெக்டாக போயிட்டு தான் இருப்பேன். அதே போல பார்க்கும் பொழுது ஆஹ் மாசத்துல ஒரு வாட்டி இந்த கிரிவலம் சுத்துறது, கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா அங்கே இருந்தேன். இந்த மாதிரி ரொட்டீனான வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையில இருந்து இந்து வை- குடும்பத்துல வந்தாலும் அந்த பக்தி வைராக்கியமா தான் நான் இருந்தேன். அதே போல பார்க்கும்போது நான் அங்க முடிச்சுட்டு நான் இங்க எங்க ஃபேமிலியாவே நான் எங்க குடும்பத்திலேயே நான் இருந்து நான் இங்க ஸ்டடி பண்ணியிருந்தேன், ப- படி படிச்சுட்டு இருந்தேன். எங்க அப்பாவை பார்க்கும்போது அவருக்கு எல்லா பழக்கமும், அதாவது குடி குடியில இருந்து எல்லா பழக்கமுமே அவருக்கு இருக்கு. ஒரு சரியான ஒரு மனிதன் கிடையாது. அதாவது குடும்பத்துக்கு லாய்க்கு இல்லாதவன்னு சொல்லி சொன்னாக்கா அது அவரை நான் சொல்லலாம். ஏன் சொல்லி சொல்றேன்னா, எனக்கு எங்க அப்பா வந்து ஒரு குடும்பத்தை நடத்தவும் ச- சரியா தெரியாது. ஒரு சட்டை கூட வாங்கி தர மாட்டாரு எனக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன் நானு. அதே மாதிரி பார்க்கும்போது ஒரு வேளை சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டம்தான். ஓ இமான் சொன்னால அதே மாதிரி ஒரு நிலைமை தான் என்னுடைய வாழ்க்கையும் எங்களுடைய வாழ்க்கையும்.
ஆனாலும் வந்து அந்த ஸ்டடி பண்ணிட்டே தான், அதாவது படிச்சுட்டு, அதாவது ஒரு குடும்ப தலைவன் சரியில்லைனாக்கா அந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் வந்து நான் என்னுடைய பையனுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்க வந்தோம். ஆனா எங்க அம்மா வந்து அவங்களால என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க எங்களுக்கு. அவங்கள வந்து அந்த அளவுக்கு உலக அனுபவம் இல்லாதவங்க தான். அதாவது அவங்க வந்து அவங்க குடும்பத்தை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துனாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டு வேலை செஞ்சோம். அவங்களால எவ்வளவு செய்ய முடியுமோ வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு காப்பாற்றணுமோ எந்த அளவுக்கு பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. எங்களை வ-, வளர்த்தாங்க. எங்களுக்கு ரெண்டு பெரியம்மா மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட். எங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்து மாமாங்க நிறைய பேர் இருந்தாலும், அண்ணன், அண்ணன் வந்து அதாவது எங்க அம்மாவுடைய கூட பிறந்த அண்ணன் நிறைய பேர் இருந்தாலும் யாரும் வந்து அவங்கவுங்க அவங்களோட குடும்பத்தை தான் பார்த்துப்பாங்க. எங்களுக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. அது எல்லாமே எங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனா தெரிஞ்சும் வந்து எங்க அப்பா வந்து அந்த குடிப்பழக்கத்தை பழக்கத்தை அடிமை, அடிமையா இருந்தனால அவருக்கு அவருடைய சுயநலமா தான் இருக்கணும்னு சொல்லி அவர் பார்ப்பாரு. நல்லா சம்பாதிப்பாரு, சம்பாதிக்காத ஆள் கிடையாது, நல்லா சம்பாதிப்பாரு, நல்லாவே குடும்பத்தை நடத்தினா நடத்திட்டு இருக்கலாம். ஆனா வந்து அவருக்கு ஜாலியா இருக்கணும் அப்படிப்பட்ட மைண்டு தான் அவருக்கு. அதே போல பார்க்கும்போது இப்படிதான் எங்களோட குடும்ப வாழ்க்கையானது அப்படி இருந்துச்சு. அப்புறம் வந்து எங்க அப்பா வந்து மலைக்கு போ-, போற ஒரு போற போகக்கூடியதான். எங்க அப்பா வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி மலைக்கு போயிடுவாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு, பத்தொன்பது, பத்தொன்பது வருஷமா மலைக்கு போவாரு, சபரிமலைக்கு போறவர் தான். எனக்கு அவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அதாவது நான் மலைக்கு போகணும், சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு நான் மலைக்கு போகணும்னு சொல்லி நான் ரொம்ப விருப்பப்பட்டேன். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு நடக்கல. அது வரைக்கும் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். ஏன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஆஹ், ஒரு வீடு காலி பண்ணி நான் ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டுல வந்து மலைக்கு மாலை போடலாம்னு சொல்லி தான் நாங்க இருந்தோம். ஆனா வந்து அந்த டைம்ல போட முடியல. எங்க அப்பா வந்து எங்களை விட்டு பிரிந்து போன ஒரு சூழ்நிலை. அவர் வந்து வெளியே போயிட்டாரு. அந்த டைம்ல வெளியே போனோடனே எங்களுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியல. நானு, எங்க அம்மா, எங்க தங்கச்சி. எங்க அப்பா தான் மெயின். ஆனா ஒரு குடும்ப தலைவன்னா அவர் தான் மெயினா இருக்கணும்ல. ஆனா அவரு இல்லாத போது எங்களுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியல. ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஒரு, ஒரு, ஒரு வாரமாவது இல்ல ஒரு பத்து நாளாவது நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஏன்னாக்கா நாங்க அவர் இல்லையே, நாங்க எப்படி வாழ போறது? எங்க அம்மாவுக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாதவங்க தான், அவங்கள பார்த்தாலே தெரியும். அப்படிப்பட்டவங்க தான் அவங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி, வாழ்றதா இல்ல சாவறதா கூட அந்த மாதிரி நிலைமை கூட இருந்துச்சு எங்களுக்கு.
என்ன பண்றது தெரியலன்னு சொல்லி நாங்க இருக்கும்போது எங்க வீட்டு பக்கத்துல வந்து ஒருத்தங்க இருந்தாங்க, விசுவாசிங்க தான் அவங்க. அவங்க வீட்டுக்கு ஜெபத்துக்கு ஒரு அங்கிள் வருவாரு. அந்த அங்கிள் கிட்ட எங்களுடைய குடும்ப நிலைமையை பத்தி அவர் சொல்லியிருக்காரு. சொல்லும் பொழுது அந்த அங்கிள் வந்து, உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லி எங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணாங்க. எங்களுடைய நிலைமையெல்லாம் அவரு கேட்டாரு. அந்த டைம்ல நானும் இருந்தேன். அப்போ வந்து நான் படிக்கல, படிக்க படிப்பெல்லாம் விட்டுட்டு நான் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். அந்த சாயந்தரம் டைம்ல வந்து இருக்கும்போது அவரு என்னை பார்த்தாரு. தம்பி உட்காருன்னு சொல்லிட்டு எனக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பத்தி சொன்னாரு. அதாவது நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த டைம்ல எங்களுக்கு வருத்தமா இருந்தது, மன சஞ்சலமா இருந்தது, வாழ்றதா இல்ல சாவறதா அப்படிப்பட்ட நிலைமையிலும் இருந்தோம் நாங்க. எங்களுக்கு வந்து அவர் வந்து வேதத்துல திறந்து எங்களுக்கு சொன்ன வார்த்தை மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டுல பார்க்கும் பொழுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி சொன்னாரு. அது மட்டும் இல்லாம எங்களுடைய குடும்பம் பார்க்கும்போது சமாதானம் இல்லாத ஒரு நிலைமையில இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லியிருக்கிறார் ஒரு இடத்துல, என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுத்து விட்டு போகிறேன், நான் கொடுக்கக்கூடிய சமாதானம் யாரும் ஒரு பொழுதும் தரமாட்டாங்கப்பா, உங்ககிட்ட இருந்து எடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு. நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ நம்பு, உன்னோட வாழ்க்கையில வருத்தமும் சஞ்சலமும் மாறும், உனக்கு சமாதானம் கிடைக்கும்பா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அவர் சொல்லும் போது நல்லா தான் இருந்துச்சு. அவர் பேசும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தை சொல்லும் போது எங்களுக்கு அந்த டைம்ல ஆறுதலா தான் இருந்தது. ஆனா எனக்கு வந்து என்னுடைய இந்து குடும்பத்துல வந்து அந்த பக்தி வைராக்கியத்தை விட்டு என்னால வர முடியல. அதுக்கப்புறம் அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, அப்பா எதுவா இருந்தாலும் எந்த சந்தோஷமா எந்த சமாதானமா இருந்தாலும் அது இந்த உலகத்தோட முடிஞ்சு போயிடும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கக்கூடிய இடத்துல அது எப்பவுமே எப்பவுமே ஆறுதலாகவும் பசிதாகம் இல்லாத ஒரு நாடப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அங்க போனோம்னாக்கா நீ எப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்லி தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை சொன்னாங்க. தன் பாவங்களை மறக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இறக்கப்படுவான். அது மட்டும் இல்லாமல் பாவங்களை மன்னிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பாவங்களை மன்னிக்கிறவரு. நீ அவரை ஏற்றுக்கொண்டாதான் நீ இங்கே இல்ல, இங்க உனக்கு சமாதானமும் ஆறுதலும் கிடைச்சாலும் உனக்கு நித்திய நித்திய காலமான அந்த பரலோகத்தில் இருக்கலாமான்னு சொல்லி சொன்னாரு. அப்படி சொல்லும் பொழுது எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, அப்பா உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபம் பண்றேன், நீ சபைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்னால விட்டு என்னுடைய இந்து பேக்ரவுண்டை விட்டு என்னால வர முடியல. எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் போனாங்க ஆரம்ப காலத்துல. அவரும் தொடர்ச்சி எங்க வீட்டுக்கு வாரம் வாரம் வந்து புதன்கிழமைனா இந்த வீடுகள் சந்திப்பு ஊழியத்துல ஜெபம் ஜெபம் பண்ண வருவாரு.
அப்படி வரும்போது அதே மாதிரி என்னையும் ஒரு வாட்டி பார்த்தாரு. தம்பி, அம்மா அம்மா தங்கச்சி ரெகுலரா வராங்க, நீங்க வரவே மாட்டீங்க, நீங்க வாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க நம்புப்பான்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு அவர் சொல்லும் போது போலாமா வேணாம்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமாக அவரு ரொம்ப தொந்தரவு பண்ணி கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு நான் ஒரு வாட்டி போனேன் சுவிசேஷ கூட்டத்துல தான். இப்போ ரட்சிக்கப்படாத யாரு இங்க இருப்பீங்களோ அதே மாதிரிதான் நானும் ஒரு ஒரு நேரத்துல ஒரு காலத்துல அந்த கூட்டத்துல உட்கா உட்காந்துட்டு இருந்தேன். அப்ப வந்து இதே மாதிரி தான் பாட்டு பாடுவாங்க. அப்ப பாடும்போது ஒரு அங்கிள் பாடினாரு, கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவார் இல்ல, கடன்பட்ட போது அது தீர்ப்பவர் இல்ல, இஷ்டப்பட்ட தெய்வங்கள் எல்லாம் கும்பிட்டு பார்த்தாச்சு, நம்ம கஷ்டங்களை தீர்க்க அவர் முன் வரவில்லை, உலகத்தில் தெய்வங்கள் உண்டுன்னு சொல்வதெல்லாம் சும்மாங்க, இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தெய்வமுங்க, உலகத்தின் பாவத்தை நீக்கி ரட்சிக்க வந்த இயேசுவுங்க, உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார் சொல்லி அவர் பாடினாரு. அப்ப பாடும்போதுதான் எங்களுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னையும் ஒருத்தர் விசாரிக்கிறவர் இருக்கிறாரு. அவ பாடினால உலகத்துல எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அது எல்லாமே தெய்வம் கிடையாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒருவர் தெய்வம்னு சொல்லி அவர் பாடும்போது எனக்கு புரிஞ்சுது. நான் அப்போ அப்போ ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் ஒப்பு கொடுத்தேன். அவர்கிட்ட நான் தொடர்ச்சியா சபைக்கு போயிருந்தேன். போயிட்டு ஒரு மூணு நாலு மாசத்துலயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோட சொந்த ரட்சகரா நான் ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டு நான் சபைக்கு தொடர்ச்சியா போயிருந்தோம். என்னுடைய வாழ்க்கை மாறிச்சு, என்னுடைய பாவ நிலையை கொஞ்சம் மாறி வந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுக்கும் போது நான் ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தருடைய சபையில நான் ஆராதிச்சு வந்துருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல லைஃபும் அமைஞ்சது. எனக்கு பிள்ளைகள் குடும்பம் இப்போ இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கை இப்போ என்ன பிரசன்ட்ல இப்போ இருக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது நான் இப்போ அதிகமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடுறதுக்கும் ஒப்பு கொடுத்து வாழ்றதுக்கும் ஒரே ஒரு காரணம் தான். நான் எல்லாருமே ஈஸியா நம்பிடுவேன், அவங்க எது சொன்னாலும் நம்பிடுவேன். ஆனா ஒரே ஒரு வசனம் இருக்கு, நாசிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் மேல் பற்றுள்ளதா இருப்பது நல்ல சொல்லி. நான் அதை எப்ப புரிஞ்சுக்கிட்டேன்னா கொரோனா டைம்லயும் எனக்கு கை அடிபடும் போது தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய பலத்தினாலும் என்னோட சுயசக்தினாலும் நான் எல்லாத்தையும் செஞ்சிடலாம்னு சொல்லி நான் பார்ப்பேன். ஆனா எல்லாமே வீணுன்னு சொல்லி அந்த கொரோனா டைம்ல நான் ரொம்ப அனுபவிச்ச பாடுகள் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை எனக்கு அதிகமா பேசுச்சு.
ரொம்ப ரொம்ப அந்த டைம்ல ரொம்ப கஷ்ட கஷ்டப்பட்டேன். எல்லாம் வேஸ்ட் அப்படின்ற ஒரு நிலைமை தான். நீ யாரை நம்புறியோ உனக்கு கை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையை நான் மறுபடியும் ஜீரோவா தான் நான் ஆரம்பிச்சேன். நான் மத்தவங்களை நம்பி நான் மத்தவங்களுக்காக நான் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இன்னமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நெருங்கி நான் ஜீவிச்சிருக்க முடியாது. நான் இப்போ இருக்கிறதுக்கு காரணமே அந்த ஒரு நிலைமை தான். ஆண்டவர் என்னமோ என்னை வழிநடத்தி வருகிறார். அதுக்காக நான் கர்த்தருக்கு நான் நன்றி சொல்றேன். கர்த்தர் இந்த சிறு சாட்சியும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.